அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறுகளை தான் நம்ம அன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்களின் பரம்பரையில் சேர்ந்தவர்கள் தான் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள். யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இன்னொரு பெயர் உண்டு. அவர் பெயர் இஸ்ரேல். அவர்களுடைய சந்ததியினரை தான் நம்ம பனு இஸ்ரேல் என்று அழைக்கப்படுகின்றனர். அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 4 தலைமுறைக்கு பின்னால் தான் நம் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்திருக்கிறாங்க. எகிப்து நாட்டை ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். மிகப்பெரிய கொடுமைக்கார அரசன் அவன். அவன் பெயர் ஃபிரவோன். இந்த மன்னன் பனு இஸ்ரேல் அவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்துவான். எந்த அளவுக்குனா அவன்தான் இறைவன் என்றும் அவனை வணங்கும்படியும் கொடுமைப்படுத்துவான். ஒரு நாள் ஃபிரௌனுக்கு கனவு வருது. அந்த கனவுல நெருப்பு வந்து அழிக்கிற மாதிரி வந்து கனவு வருது. ஆனால் பனு இஸ்ரேல் மக்கள் மட்டும் அதில் அழியவே இல்லை. அந்த கனவு காண்டு முடிக்கவும் அவன் வந்து பயப்படுறான். ஆனால் இந்த கனவுக்கு விளக்கம் தெரியணுன்னுக்காக வந்து ஒரு குறி சொல்கிறவங்கள வந்து வர வைக்கிறான். இஸ்ரேல்களில் ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை ஃபிரௌனை அழித்துவிடும், அவனுடைய ஆட்சியை கைப்பற்றும் அப்படின்னு அந்த குறி சொல்கிறவங்க சொல்கிறாங்க. கேட்ட ஃபிரௌன் அதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறான். அதோட உச்சத்துக்கே அவன் போயிடுறான், முடிவுக்கு போயிடறான். பனு இஸ்ரேலில் பிறக்க போகிற ஆண் குழந்தைகள் எல்லாருமே அழிக்க வேண்டும் என்று அவன் வந்து முடிவு செய்கிறான். ஆள்கள் வந்து பனு இஸ்ரேலுக்கு வந்து பிறக்கும் குழந்தைகள் அனைத்தையுமே ஆண் குழந்தைகளா என்று பார்த்து உடனே வந்து கொலை செய்து விடுவார்கள். இப்படியே கொஞ்ச நாளாக போய்கிட்டு இருக்கு. பிரவுனோட அடியாள்கள் வந்து இப்படியே நம்ம எல்லா குழந்தையும் கொண்டுட்டா நமக்கு வேலை செய்கிறதுக்கு அடிமையாட்கள் யாருமே இருக்க மாட்டார்களே மன்னா அப்படின்னு சொல்கிறான். அதனால ஃபிரௌன் ஒரு கட்டளையிடுறான். ஒரு வருஷத்துக்கு பிறக்கும் ஆண் குழந்தைகளை கொலை செய்ய வேண்டாம் என்று கட்டளையிடுகின்றான். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் பிறக்கும் குழந்தைகளை, ஆண் குழந்தைகளை கொலை செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுகின்றான். அவனது உத்தரவுப்படியே அனைத்து அடியார்களும் செயல்படுத்தினார்கள். குழந்தைகளை கொலை செய்யாத வருஷத்தில்தான் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சகோதரர்கள். இவர்கள் இருவரும் குழந்தைகளை கொலை செய்யாத வருஷத்தில்தான் இவர்கள் பிறந்தார்கள். அவர்களுடைய தாய் வந்து பயப்படுறாங்க.
பெட்டி எடுத்து மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை பெட்டிக்குள்ளே வைத்து அந்த ஆற்றுல வந்து விட்டுறாங்க. கூடவே மூசா அலைஹி வஸல்லம் அவர்களின் சகோதரியும் அந்த பெட்டி பின்னாலேயே சென்று அந்த பெட்டியை யார் எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு வர சொல்லி தாயை வந்து மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய் சொல்லி விடுறாங்க. அவங்களோட தாய் சொன்னபடியே அவங்களும் பின்னாலேயே போய் பார்க்குறாங்க. வந்து ஃப்ரவுன் உடைய மனைவி ஆசியா அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அந்த பெட்டியை வந்து எடுக்கிறாங்க. பெட்டியை திறந்து அதில் எடுக்கும்போது அதில் அழகான ஒரு ஆண் குழந்தை உள்ளது என்று பார்க்குறாங்க. அந்த குழந்தையை எடுத்துகிட்டு போய் ஃப்ரவுன் கிட்ட சொல்கிறாங்க, இந்த குழந்தையை நாமளே வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரவுன் கிட்ட. ஃப்ரவுனும் சேரின்னு ஒத்துக்கிட்டான். மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரி எல்லாத்தையும் இதை பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டு போய் அவர்களுடைய தாய்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் ஆசியா அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குழந்தைக்கு ஒரு தாய்ப்பால் கொடுக்கணுமே என்று தாய்ப்பால் கொடுக்குறவங்கள தேடுறாங்க. இதையெல்லாம் பார்த்த மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரி ஆசியா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டுறதுக்கு தேடுறீங்க இல்லையா, எனக்கு ஒரு பெண்ணை தெரியும், அவங்கக்கிட்ட இந்த குழந்தையை கொண்டு போகிறேன். ஆசியா அலைஹி வஸல்லம் அவர்கள் சரின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர்கள் யாரிடம் அழைத்து விட்டு போகிறாங்கன்னா மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தாயிடம் அழைத்து சென்றார்கள். அவர்கள் குழந்தையை பார்த்தவுடன் குழந்தையை பார்த்து விட்ட சந்தோஷத்தில் தாய்ப்பால் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு நாளும் தாய்ப்பால் ஊட்டுறாங்க. ஆனால் முழுமையாக வளர்த்தது ஆசியா அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக வளர்த்தார்கள். அவனுடைய வீட்டில் தான் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்ந்து வர்றாங்க. மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர் ஆறாங்க. அவங்க ரொம்ப பலம் பொருந்திய வந்து மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் பலம் பொருந்திய நபராக வந்து வளர்றாங்க. ஆனால் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது வழியில் இரண்டு பேர் சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அவனோட ஆள் பனு இஸ்ரேலில் இருக்கிறவங்கள ஒருத்தவங்கள அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. கேட்ட மூசா நபி அவர்கள் அதை வந்து தட்டி கேட்குறாங்க. தட்டி கேட்டு அதை வந்து அவர்கள் அடிக்கிறார்கள். வேணும் நினைத்து அடிக்கலை, ஏதோ ஒரு சூழ்நிலை மேலே அவர் அடிக்கிறாரு. ஒரே அடியில் அவர் கீழே விழுந்து அதே இடத்துல இறந்துடுறாரு. கேட்ட மூசா நபி ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த செயலை நினைத்து ரொம்பவே அவங்க வருத்தப்படுறாங்க. அடுத்த நாளும் இதே போல் இரண்டு பேர் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நேற்று பார்த்த அதே பனு இஸ்ரேலால் தான் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மூசா நபி வேறு வேலையே இல்லை போல அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதை மூசா நபி அவர்களும் பார்த்துட்டாங்க. ஒருத்தனை கொண்ட மாதிரி இன்னைக்கு என்ன கொல்ல போறியா என்று அந்த ஆள் மூசா நபி அவர்களை பார்த்து கேட்டுட்டாரு. பார்த்துக்கிட்டு இருந்த ஃப்ரவுனோட ஆளுக இதை ஃப்ரவுனோட போய் சொல்லிட்டான். ஃப்ரவுனோட ஆளையே இவன் கொன்னுட்டானா, இவனை விடக்கூடாது, இவனை கொலை செய்யணும் அப்படின்னு ஃப்ரவுன் வந்து சொல்கிறான். இதை கேட்ட அந்த கூட்டத்தில் ஒருவர் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து உங்களை வந்து அவங்க கொலை செய்ய போகிறாங்க, நீங்கள் இந்த ஊரை விட்டு தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரை விட்டே வெளியேறுகிறார்கள். ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. போய்கிட்டு இருக்கும்போது பாலைவனத்தை அடையிறாங்க. அங்கே ஒரு சில மக்கள் தன்னுடைய வளர்ப்பு பிராணிகளை வந்து தண்ணி குடிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து பயணத்தில் ரொம்ப சோர்வடைந்துடுறாங்க. அங்கே இருக்க ஒரு மரத்தடியில் உட்கார்றாங்க. நீர் சாப்பாடு எதுவுமே இல்லாமல் அவங்க ரொம்ப சோர்வாக இருக்கிறாங்க. அப்போ தான் அங்கே நடக்கிற விஷயத்தில் இரண்டு பெண்மணிகள் மட்டும் அவங்களுடைய பிராணிகளுக்கு தண்ணி கொடுக்காம ஓரமாக நிற்கிறத அவங்க கவனிக்கிறாங்க மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை பார்த்து கொண்ட மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் போய் கேட்டார்கள், நீங்கள் மட்டும் ஏன் உங்களோட பிராணிகளுக்கு தண்ணி கொடுக்காம ஓரமாக நிற்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எங்களால் அந்த ஆண்களை தள்ளி விட்டுட்டு உள்ளே போய் நிற்க முடியாது, அதனால தான் நாங்கள் இங்கேயே நிற்கிறோம். இப்போ மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, பிராணிகளை மேய்க்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே, ஆண்கள் தானே மேய்க்க முடியும், நீங்கள் எப்படி மேய்க்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு அந்த பெண்மணிகள், எங்களோட தந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நாங்கள் அந்த வேலைகளை பார்க்கிறோம். சரி, அவங்களுக்கு நம்ம உதவி செய்யலாமே அப்படின்னு அங்கே உள்ள ஒரு கிணற்றை பார்க்குறாங்க. கிணற்றின் மேலே ஒரு பெரிய பாறை ஒன்று இருக்கின்றது. கிணற்றின் மேலே ஒரு பாறை இருக்குது. அந்த பாறை அகற்றுவதற்கு ஒரு 10 பேராவது தேவைப்படும். ஆனால் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த ஒரு பாறை அகற்றுவதற்கு போதுமான ஆளாக இருக்கிறாங்க. ஒருத்தரே அந்த பாறையை வந்து அகற்றி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆடுகளுக்கு தண்ணி குடிக்க வச்சுட்டு திரும்ப அந்த பாறையினால் கிணற்றை மூடிடுறாங்க. அதே இடத்துல வந்து போய் உட்காந்துக்கிட்டு அந்த என்னுடைய நிலைமையை சரி செய்ய சொல்லிட்டு அல்லாவிடம் கேட்குறாங்க. இரண்டு சகோதரிகளும் வீடு திரும்புகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அவர்களின் தந்தையிடம் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அற்புதத்தை வந்து சொல்கிறாங்க. கேட்டு அவர்கள் தந்தை மூசா அந்த இரண்டு பெண்மணிகளை ஒரு பெண்மணியை அனுப்பி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வர சொல்கிறாங்க. அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு மூசா நபியும் வர்றாங்க. அந்த அழைப்பை ஏற்று மூசா அலைஹி வஸல்லம் அவரும் வர்றாங்க. வரவும் அவங்க வாழ்க்கையில் நடந்ததை பற்றி அனைத்தையுமே சொல்கிறாங்க. உன்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தது எல்லாவற்றையும் அவங்க வந்து அந்த பெண்மணிகளின் தந்தையிடம் எல்லாவற்றையும் சொல்கிறாங்க மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள். கேட்டு அந்த பெரியவர், நீ கவலைப்படாத, கொடுமைக்கார அரசன்கிட்ட இருந்து நீ தப்பிச்சு வந்துட்ட, எங்கள் கூடவே இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பெரியவர். மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்க கூடயே அவர் இருந்துடுறாரு. மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோட சந்தோஷமாக வாழ்கிறாங்க. ஏன்னா அவர்கள் எல்லாருமே வந்து நல்லவர்களாக இருக்கிறாங்க, தாலாவுடைய நம்பிக்கையாளர்களாகவும் இருக்கிறாங்க. ஏன் அவர்களுக்கூடைய மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் வாழ்கிறாங்க. இந்த பெரியவர்கள் மகள் இருவரும் நம்மளுடைய ஆடுகளை இவரே வந்து வந்து கவனிக்க சொல்லலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர் தான் ரொம்ப பலசாலியாச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே அந்த பெரியவர் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட, உன்னுடைய ஆடுகளை நீ 8 வருஷம் மேய்ச்சி கொடுத்தேன்னா என்னுடைய பொண்ணுங்களில் ஏதாவது ஒரு பொண்ணை நான் உனக்கு திருமணம் செய்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் நான் உங்களுக்கு 10 வருஷத்துக்கு இந்த ஆடுகளை நல்லபடியாக மேய்ச்சி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. பெரியவர் சொன்னபடியே 10 வருஷம் அவர் சொன்ன வேலையெல்லாம் முடித்து விட்டு பெண்ணுங்களில் மூசா நபி ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய ஊருக்கே போகலாம் அப்படின்னு முடிவு செய்தார்கள். அவர் முன்னாடி வாழ்ந்த ஊர் எகிப்து இருக்கு இல்லையா, அங்கேயே போகலான்னு முடிவு செய்திருக்கிறாங்க. கூடவே அவர்களுடைய மனைவியையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.